சேலத்தில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புறப்பட்டதும் பந்தலில் கட்டியிருந்த பழங்களை பாய்ந்து பீத்து எடுத்து சென்ற மக்களால் அதிமுகவினரிடம் அதிர்ச்சியடைந்தனர். தமிழ்நாடு முழுவதுமாக சுட்டெரிக்கும் வெயிலில் மக்களின் தாகத்தை தணிக்க திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் மூலமாக நீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சேலம் சூரமங்கலத்தில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். அப்போது அங்கு திரண்டிருந்த ஒரு சிலருக்கு மோர், கம்மங்கூழ் மற்றும் தர்பூசணி பழம், முலாம்பழம், வாழைப்பழம், நுங்கு உள்ளிட்ட தண்ணீர் சத்திருக்கும் பழங்களை வழங்கினார். பின்னர் அங்கிருந்து அவர் புறப்பட்டு சென்றதும் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் முந்தையடித்துக் கொண்டு நீர் மோர் பந்தலில் இருந்த பழங்களை சூறையாடினர். நுங்கு, இளநீர், அன்னாச்சி, மூலாம்பழம், தர்பூசணி உள்ளிட்ட பழ வகைகள் மற்றும் ஜூஸ் பாட்டில்களை அள்ளி சென்றனர். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மலில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு பொதுமக்கள் வராததால் அங்கு வைக்கப்பட்டிருந்த தர்பூசணி, கிர்னி பழம், முலாம்பழம், செவ்வாழை உள்ளிட்ட பழங்களை அதிமுகவினர் எடுத்துச் சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.